கர்த்தாவே, நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது. என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படி என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை விசேஷப்படுத்தி என்பதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு இக்கட்டுகளின் மத்தியில் கர்த்தர் காப்பாற்றுவார் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களான இஸ்ரவேலர்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி அவர்களை வாக்குத்தத்த தேசமாகிய கானான் தேசத்திற்கு வழி நடத்தும்படியாக மோசேயை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆனால் எகிப்தின் பார்வோன் இஸ்ரவேலர்களை அவ்வளவு சுலபமாக விட்டுவிடவில்லை. அதனால் கர்த்தர் மோசே ஆரோனை அனுப்பி பத்து விதமான வாதைகளை எகிப்தின் மேல் வரப்பண்ணினார். ஒவ்வொரு வாதை வரும்போது பார்வோன் இஸ்ரவேலர்களை விட்டுவிடுவேன் என்று சொல்லியும் அவர்களை விடவில்லை. நான்காவது வாதையை கர்த்தர் அனுப்பும்போது தம்முடைய ஜனங்கள் இருக்கும் கோசேன் நாட்டில் மட்டும் அந்த வண்டுகள் வராதபடிக்கு அதை நான் விசேஷப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போது நானே கர்த்தர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்கிறார். பிரியமானவர்களே, ஒரு வாதை வியாதி வரும்போது அது எல்லா இடங்களிலும் பரவி எல்லா ஜனங்களும் அதை அனுபவிக்கும்படி செய்யும். ஆனால் இங்கே கோசேன் நாட்டில் மட்டும் வாதை இல்லாமல் மற்ற எல்லா இடங்களிலும் உண்டாகும் என்பதாக. இது தேவனுடைய செயல், இது தேவனுடைய சர்வ வல்லமை. வேறு யாராலும் இப்படி செய்ய முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்களின் மத்தியில் கர்த்தர் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். எல்லா இடங்களிலும் பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் இருக்கும் இடத்தில் எதுவும் நம்மை அணுகாதபடிக்கு கர்த்தர் நம்மை காப்பாற்றுவார். கர்த்தரையே விசுவாசிப்போம், அவரே நம்மை காப்பாற்றுவார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை மூடி மறைத்து காப்பாற்றும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.